ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சின்ன வயசில் நம்ம ஸ்கூல் போகும்போது அடிக்கடி வாங்கி சாப்பிட்ட பெட்டிக்கடை பால்கோவா தான் செய்ய போகிறேன். மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு கப் அளவுக்கு ஜீனி, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரை எடுத்துகிட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் பொருள் அளக்குறோமோ அதே கப்பால் எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. பேனில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து உருகுன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவை இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நெய் கூட பொட்டுக்கடலை மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ட்ரே அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தட்டில் மாற்றிட்டு நல்லா அமுத்தி விட்டு சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சிடணும். ஒரு 20 நிமிஷம் ஆன பிறகு நான் இதை கட் பண்ணுறேன். ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணுறேன். நம்மளுக்கு பிடிச்சமான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஸ்கொயர் ஷேப்பில் தான் இந்த பால்கோவா கிடைக்கும். அதை நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.